கத்தி முன பார்வையால மனச நீ குத்தி கிழிச்ச, சொல்ல ஒரு வார்த்தை இல்லை என்ன நீ மயங்க வச்ச. எதை பத்தி நினைச்சாலும் நினைவில கலந்திருக்க, உன்னை பத்தி நினைக்கையில என்னைய நான் மறந்திருக்க. எதை பத்தி நினைச்சாலும் நினைவில கலந்திருக்க, உன்னை பத்தி நினைக்கையிலே என்னைய நான் மறந்திருக்க. உன்னோட அன்பு போதுண்டி, வாழ்வே எப்பவுமே சுகமா மாறுண்டி. சுமையெல்லாம் தூர ஓடுண்டி, மகிழ்ச்சி எப்பவுமே என்ன தேடுண்டி. கத்தி முன பார்வையால மனச நீ குத்தி கிழிச்ச, சொல்ல ஒரு வார்த்தை இல்லை என்ன நீ மயங்க வச்ச. பூமியில புதையல் போல கிடைச்சி நீ எனக்கு இங்க, என் மனச கோயிலாக்கி பாதுகாப்ப ஒன்ன அங்க. பூமியில புதையல் போல கிடைச்ச நீ எனக்கு இங்க, என் மனச கோவிலாக்கி பாதுகாப்ப ஒன்ன அங்க. வாழ்வே வாழத்தானடி, வாழ்ந்து பார்ப்போம் வாயண்டி. சொர்க்கமது உலகில் இல்லடி, அத வாழ்க்கையில சேர்ப்போம் வாயண்டி. கத்தி முன பார்வையால மனச நீ குத்தி கிழிச்ச, சொல்ல ஒரு வார்த்தை இல்லை என்ன நீ மயங்க வச்ச. செதுக்கின சிலைய ஒன்று புன்னகையால் அலங்கரிப்பேன், பூ போன்ற கரங்கள் தொட்டு கவலைக்கு விடை கொடுப்பேன். கனிவான பேச்சை கேட்டு தோளோடு சாய்ந்திருப்பேன், கவலையில் நீ இருந்தா மார்போடு சேர்த்து கொள்வேன். கனிவான பேச்சை கேட்டு தோளோடு சாய்ந்திருப்பேன், கவலையில் நீ இருந்தா மார்போடு சேர்த்து கொள்வேன். உன்னோட சிரிப்பை பார்த்து கவலையை மறந்துடுவேன். முன்னோர்கள் வாழ்வை போல நாம் ஒன்றாக சேர்ந்து வாழலாம். செம்மண்ணில் நீரை போலவே அறத்தோடு வாழ்ந்து காட்டலாம். கத்தி முன பார்வையால மனச நீ குத்தி கிழிச்ச, சொல்ல ஒரு வார்த்தை இல்லை என்ன நீ மயங்க வச்ச. எதை பத்தி நினைச்சாலும் நினைவில கலந்திருக்க, உன்னை பத்தி நினைக்கையில என்னை நான் மறந்திருக்கேன். எதை பத்தி நினைச்சாலும் நினைவில கலந்திருக்க, உன்னை பத்தி நினைக்கையில என்னைய நான் மறந்திருக்கேன். உன்னோட அன்பு போதுண்டி, வாழ்வு எப்பவுமே சுகமா மாறுண்டி. சுமையெல்லாம் தூர ஓடுண்டி, மகிழ்ச்சி எப்பொழுதும் என்ன தேடுண்டி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் வந்து பாடலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. தயவுசெய்து பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் என்னுடைய முன்னேற்றத்தின் ஒரு படியாக இருக்கும். நன்றி.